என் பெயர் நாகலட்சுமி. நான் கெருகம்பாக்கம், சென்னையில் உள்ள கெருகம்பாக்கன்ற கிராமத்திலேருந்து இங்கே பயிற்சி கொடுக்க வந்திருக்கேன். சானிட்டரி நாப்கின் தயாரித்தல் எப்படின்ற பயிற்சியை இங்கே இவங்களுக்காக கொடுக்க வந்திருக்கேன். பதினஞ்சு நாள் பயிற்சி. இதில் ஒன்பது நாட்கள் முடிந்திருக்கிறது. இந்த ஒன்பது நாட்களில் இந்த பயிற்சியில் மாதவிடாய் கால சுகாதாரம் மற்றும் மூலப்பொருள்களின் ஸ்பெசிஃபிகேஷன், இயந்திரங்களின் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அண்டு உற்பத்தி தொழிலின் நுணுக்கங்கள், அடக்க விலை, அப்புறம் safe disposal, marketing, packing and designing, quality control, இது மாதிரி எல்லா விஷயங்களையும் இவங்களுக்கு கவர்மெண்ட் லைசன்ஸ் ப்ரொசீஜர்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இவங்களுக்கு தரோவாக சொல்லி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் இவங்களுக்கு ஒரு அஞ்சு வித மாடல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் இவங்க இவங்க வந்து பொறுமையாக இதை வந்து செய்யறதுக்கு உற்பத்தி எப்படி செய்யணும், பேக்கிங் எப்படி பண்ணணும், ஸ்டரைல் எப்படி பண்ணணும், இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சாக இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை வளர்க்க வளர்க்கும் விதமாக தான் இந்த பயிற்சியை நான் கொடுத்துருக்கேன். இந்த பயிற்சியில் இவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்றதும் நான் சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை, இவங்கக்கிட்ட கேட்டாலுமே அது தெரியும். அதுக்கப்புறம் இந்த பயிற்சியின் மூலமாக இவங்கள ஒரு தொழில் முனைவோராக உருவாக்குறது தான் என்னோட நோக்கம். ஸோ இதை நல்ல முறையில் நான் செஞ்சுருக்கேன். இது அத்தனையும் வந்து government Bureau of Indian Standards five four zero five twenty nineteen படி இவங்களுக்கு இதை எப்படி இந்த தொழிலை மூல மூலப்பொருட்களை வச்சு கவர்மெண்ட் ஸ்பெசிஃபிகேஷனோட எப்படி தயாரிக்கிறது அப்படின்ற வகையில் இவங்களுக்கு அனைத்து தகவல்களையும் முழுமையாக கொடுத்து இவர்களுக்கு அதுக்கான ஒரு கைட்லைன்ஸ் புக்கையும் கொடுத்துருக்கேன்.
என் பேர் அனிதா. நான் சுமைதாங்கி அறக்கட்டளை பயிற்சி மையத்தில் நாப்கின் பயிற்சி ப கற்றுட்ருக்கேன். இதோடைய பேர் வந்து மூலிகை நாப்கின். இதால் வந்து என்ன பயன் பார்த்தீங்கன்னா, பிசிஓடி பிரச்சனைகளை சால்வ் பண்ணும். அதுக்கப்புறம் யூரின் இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுற தன்மை இந்த பி மூலிகை இருக்கு நாப்கின்க்கு இருக்குது.
என் பேர் சோஃபியா. சுமைதாங்கி அறக்கட்டளையிலேருந்து ஃப்ரீயாக நாப்கின் கிளாஸ் எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இங்கே வந்திருந்தோம். ஆனால் இங்கே வந்து நிறைய கிளாஸஸ் நிறைய கற்றுக்கிட்டோம். நாப்கின் எப்படி செய்கிறது, எப்படி பண்ணுறது, சுயமாக இதை வச்சு எப்படி தொழில் பண்ணுறதுன்றத வச்சு இப்போ நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். இப்போ இதுலேயே வந்து அஞ்சு வெரைட்டிஸ் அந்த மாதிரி பிரசவ காலத்தில் எப்படி யூஸ் பண்ணுறது, அதை பற்றின நாப்கின்ஸ்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கற்றுக்கிட்டு இப்போ நாங்கள் சுயமாக பிஸ்னஸ் பண்ணுறதுனால இதை வச்சு நாங்கள் பண்ணுற அளவுக்கு கற்றுக்கிட்டோம்.
சுமைதாங்கி அறக்கட்டளை மூலிமா நிறையா கைத்தொழில் பயிற்சி கொடுக்குறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். அதில் ஒன்று தான் இந்த நாப்கின் பயிற்சி.